இந்தியாவில் உள்ள சரஸ்வதி தேவி கோவில்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். எத்தனை செல்வம் இருந்தாலும் அதற்கான அடிப்படை கல்விதான். அதனால்தான் ஔவையார் சொன்னார், எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். கல்விக்கு தலைவியாக இருப்பவர் சரஸ்வதி தேவி. சரஸ் என்றால் குளம். குளத்தில் உள்ள நீர் எல்லோருக்கும் பயன்படும். அதைப்போல கல்வியும் அனைவருக்கும் பயன் அளிக்கிறது. சரஸ்வதி வெள்ளை தாமரையில் அமர்ந்திருப்பார். வெள்ளை உடை அணிந்திருப்பார். அது கல்வியின் தூய்மையையும் ஆழத்தையும் குறிக்கிறது. இந்தியாவில் 8 இடங்களில் சரஸ்வதி தனிக்கோவில்கள் உள்ளன. அதில் தமிழகத்தில் ஒரே இடம் திருவாரூர் மாவட்டம் கூத்தனூர் சரஸ்வதி கோவில். இந்த கோவிலை பழம்பெரும் புலவர் ஒட்டக்கூத்தர் கட்டியதாக கூறப்படுகிறது. கர்நாடகத்தில் சிருங்கேரி சாரதா பீடம், காஷ்மீரில் சாரதா பீடம், ராஜஸ்தானில் புஷ்கர் பிரம்மா கோவில், தெலுங்கானாவில் பசர் ஞான சரஸ்வதி கோவில், வாரங்கலில் வித்யா சரஸ்வதி கோவில், கேரளத்தில் பனச்சிக்காடு தட்சிண மூகாம்பிகா கோவில், பரவூர் தட்சிண மூகாம்பிகா கோவில். இந்த எல்லா இடங்களிலும் சரஸ்வதி தேவி அருள் பாலிக்கிறார். கல்வி என்ற செல்வம் எப்போதும் நம்மோடு இருக்க சரஸ்வதி தேவியை மனமாற வணங்குவோம்.